வணக்கம் கும்பகோணம் நண்பர்களே. இன்றைக்கி கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா பார்த்தீங்கன்னா தாராசுரம். தாராசுரம் வளையப்பட்ட பக்கத்தில் ஒரு கிரவுண்ட் ஃப்ளோரு அருமையான ஒரு வீடு வாடகைக்கு வந்திருக்குங்க. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா பார்த்தீங்கன்னா தாராசுரம். அந்த தாராசுரம் வளையப்பட்ட பக்கத்திலே மெயின் ரோட் பக்கத்திலேயே வந்து பார்த்திங்கன்னா வளையப்பட்டையில் மெயின் ரோட் பக்கத்திலே சூப்பரான ஒரு வீடு வாடகைக்கு வந்திருக்கு. Ground floor include car parking, மூணு பாத்ரூமு, அட்டாச்சு அட்டாச்சு ஒன்று இருக்குது, காமன் ஒன்று இருக்குது. அட்டகாசமான வீடு. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பத்தாயிரரூபா வாடகை, ஐம்பதாயிரரூபா அட்வான்ஸு. ஈஸ்ட் ஃபேஸிங், கிழக்கு திசை பார்த்த வீடுங்க. அருமையான லொக்கேஷன். வீட்டுக்கு கொல்லப்புறமும் நிறைய பழக்க வழக்கம் இருக்குது. ஃப்ரண்ட் ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா car parking, car parking also available, two wheeler parking also available. Car இருந்தாலும் நீங்கள் அந்த ஃப்ரண்ட் வரையும் ஏற்றிக்கலாம். அதுக்கு முன்னாடி டூ வீலர் பார்க்கிங்கும் அவைலபிளாக இருக்குது. இதுக்கு ரெண்டு கேட் இருக்குது. இந்த கார் பார்க்கிங் வரதுக்கு ரெண்டு கேட் இருக்குது. கீ வீடு தான் வாடகைக்கு வந்திருக்கு. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியான்னு பார்த்தீங்கன்னா தாராசுரம். அந்த தாராசுரம் வளையாப்பட்டையில் கிரவுண்ட் ஃப்ளோரு வாடகைக்கு வந்திருக்குங்க. அருமையான ஒரு வீடு. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நீட் அண்ட் கிளியராக பக்காவாக பண்ணியிருக்காங்க. ஒரு ஒன்றா சொல்கிறேன், பார்த்துக்கிட்டே வாங்க. இந்த வீடை பொறுத்த வரையும் ரெண்டு வழி இருக்குன்னு நான் சொன்னேன்ல, அந்த பார்க்கிங் கார் பார்க்கிங் ஏரியாவுக்கு ரெண்டு வழி இருக்குது. இந்த வழியாக போனாலும் நம்ம கேட்டை ஓப்பன் பண்ணி நம்ம டூ வீலரை எடுத்துக்கலாம். இதுலேருந்து அசஸ் பண்ணிக்கலாம். இல்லை வெளியிலேருந்து போய் பண்ண பண்ணணுன்னாலும் வெளிலேருந்து போயும் நீங்கள் டூ வீலர் எடுத்துக்கலாம். ஏரியாவில் பார்த்தீங்கன்னா நீட் அண்ட் கிளியராக இருக்குது. ஏரியா அட்டகாசமான ஏரியா. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா தாராசுரம். தாராசுரம் வளையப்பட்டையில் ஒரு வீடு வாடகைக்கு வந்திருக்கு, கிரவுண்ட் ஃப்ளோர். இந்த ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு திண்ணை திண்ணை ஏரியா நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது. செப்பல் ஸ்டாண்டு மாதிரி வச்சுக்கலாம், நல்லா பயனாக இருக்கும் உங்களுக்கு. திண்ணை வந்து நல்லா மாசாக பெருசாக இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா ஹால் ஏரியா. ஹால்லையும் பார்த்திங்கன்னா ஃப்ளோர் ஃபுல்லாக கிரானைட் தான் உங்களுக்கு. அதனால கிரானைட்டுங்கிறதுனால நல்லா நீட் அண்ட் கிளியராக இருக்குது. வால் ஃபுல்லாக டைலே பண்ணிட்டாங்க. பெயிண்டிங் செலவு ரொம்ப மிச் மிச்சம். அதுவும் இல்லாமல் நீட் அண்ட் கிளியராக இருக்கும் வீடு. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியான்னு பார்த்திங்கன்னா வளையாப்பேட்டை. அந்த வளையாப்பேட்டையில் ஒரு கிரவுண்ட் ஃப்ளோர் வீடு தான் வாடகைக்கு வந்திருக்கு. அந்த வீடு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோவை ஃபுல்லாகவே பார்த்துடலாம். ஃப்ரண்ட்டு மெயின் டோரே வந்து டீ கூட்டில் சூப்பராக இருக்குது. நல்லா லட்சுமி கலாட்சியமாக இருக்குது. ஈஸ்ட் ஃபேஸிங் வீடு. ஈஸ்ட் ஃபேஸிங் ஐம்பதாயிரரூவா தான் அட்வான்ஸ் சொல்கிறாங்க. வாடகை வந்து பார்த்திங்கன்னா பத்தாயிரரூவா வாடகை. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க ஹால் ஏரியா. ஹால் வந்து நல்லா மாசாக பெருசாக இருக்குது. ஹாலில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்பார்க் லைட்ஸு, அது இல்லாமல் ஃபேன் கனெக்டிங்கு. உங்களுக்கு ஹால்லேயே வந்து மூ ரெண்டு ஃபேன் கனெக்டிங் இருக்குது. ஒரு ஃபேன் ஹால்லேயே போட்டே கொடுத்துட்றாங்க அவங்க. அது இல்லாமல் பார்த்திங்கன்னா டைல் தான், ஃப்ளோரும் டைலு வாலும் டைலு. நீட் அண்ட் கிளியராக இருக்குது. ஹால் ஏரியா நல்லா நீட் அண்ட் கிளியராக இருக்குது. அது இல்லாமல் உங்களுக்கு T V point plus slab shelf அதேமாரி நிறையா கொடுத்துருக்காங்க. ஹாலில் நீங்கள் வந்து செல்ஃபு ஸ்லாபு எல்லாமே கொடுத்துருக்காங்க. மொபைல் சார்ஜிங் பாயிண்ட்டும் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு பெட்ரூம்ங்க, மாஸ்டர் பெட்ரூம். இந்த மாஸ்டர் பெட்ரூம்லேயும் பார்த்திங்கன்னா நல்லா நீட் அண்ட் கிளியராக இருக்குது. இதுலேயும் ஃப்ளோர் டைல்ஸும் இருக்குது, வால் டைல்ஸும் இருக்குது. வால்லையும் டைல் போட்டிருக்காங்க, ஃப்ளோரும் மார்பிள் உங்களுக்கு.
உங்களுக்கு இதில் வந்து பார்த்திங்கன்னா A C point also available. A C point provision கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட், ஒரு வீட்டுக்கு ரொம்ப தேவை அப்படின்னா கபோர்டு ஒர்க்கு தான். இதில் வந்து கபோர்டு ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. குடோன் பர்பஸ் ஜாமான் போட்டு வைக்க நல்ல குடோன் பர்பஸ்க்கு மேலே ஸ்பேஸும் இருக்குது. கபோர்டு ஒர்க் பண்ணி நீட் அண்ட் க்ளியராக இருக்குது. செல்ஃபெல்லாம் நீட்டாக இருக்குது, க்ளியராக இருக்குது. பக்கா பெயிண்டிங், ரெடி டு ஆக்குபைட், உடனே குடி போய்க்கலாம். இன்க்ளூடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்டாச்சு மாஸ்டர் பெட்ரூமில் இதில் அட்டாச்சு வந்து western floor tiles and wall tiles neat and கிளியராக இருக்குது. உங்களுக்கு வந்து வெஸ்டர்ன் டாய்லெட்டு வெஸ்டர்ன் டாய்லெட்டு அவங்க க்ளீன் பண்ணி தரேன்னு சொல்லிட்டாங்க. வீடு குடி வரும்போது எல்லாத்தையும் பக்காவாக க்ளீன் பண்ணி கொடுத்துட்றோன்னு சொல்லியிருக்காங்க. பெயிண்டிங் ஒர்க்கெல்லாம் முடிஞ்சிருச்சு, ரெடி டு ஆக்குப்பையில் இருக்குது. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா வல வளையாப்பேட்டை. அந்த வளையாப்பேட்டையில் தாங்க வீடு பார்த்துட்ருக்கோம். கிரவுண்ட் ஃப்ளோர் வீடு வாடகைக்கு வந்திருக்கு. பத்தாயிரரூபா வாடகை, ஐம்பதாயிரரூபா அட்வான்ஸு. ஈஸ்ட் கிழக்கு திசை. இது வந்து பூஜை ரூம். பூஜை ரூம்லேயும் ஒன்று உங்களுக்கு செப்பரேட்டாக வந்தது. அதாவது ரெண்டு பெட்ரூம், ஒரு பூஜை ரூமு, ஒரு டைனிங் ஹால். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பூஜை ரூமில் செல்ஃபு ஸ்லாப்லாம் கொடுத்துருக்காங்க. படங்கள் மாட்டுற மாரி நிறையா உங்களுக்கு அந்த இதில் வுட்டில் வந்து ஆணி அடித்து ரெடியாகவே இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா அப்படியே டக்கு டக்குன்னு எடுத்து மாட்டிக்கலாம். அப்படியே வந்து நீட்டாக பிளான் பண்ணி பக்காவாக பண்ணியிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு பெட்ரூம், ரெண்டாவது பெட்ரூம். இந்த பெட்ரூமும் நல்ல ஸ்பேசியஸாக பெருசாக இருக்குது. பெட்ரூமில் ஏசி பாயிண்ட் ஆல்சோ அவைலபிள். மொத்தம் ரெண்டு பெட்ரூம்லேயும் உங்களுக்கு ஏசி பாயிண்ட் அவைலபிளாக இருக்குது. ரெண்டு பெட்ரூம்லேயும் விண்டோவும் இருக்குங்க. நல்ல கூலிங்காக இருக்குது, ஏரியா நல்ல கூலிங்காக இருக்குது. ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் ஓனர் இருக்காங்க. ஃபஸ்ட்டு ஃப்ளோர் ஓனர் ஓனர் இருக்காங்க. அவங்களுக்கு தனி வழி, அவங்களால நம்மளுக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் கிடையாது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஸ்லாப் ஒர்க்கு பண்ணியிருக்காங்க, செல்ஃப் இருக்குது, உங்களுக்கு கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. Full and full cupboard work, godown purpose. குடோனில் நிறைய ஜாமான் போட்டு வைக்க கொள்ள மேலே தனியாக அதுக்கும் ஒரு கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. பெரிய லெஃப்ட், அது வந்து பெரிய லெஃப்ட்டு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா டைனிங் ஹால். டைனிங் ஹாலில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஸ்பேசியஸாக ஒரு பெரிய டைனிங் ஹாலு. கிச்சன்லேருந்து டேரெக்டாக டைனிங் ஹால் வர மாரி இந்த ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. இதுலேயும் வந்து உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் செல்ஃபு கொடுத்துருக்காங்க, ஸ்லாபு கொடுத்துருக்காங்க. மேலேயே உங்களுக்கு செல்ஃபு ஸ்லாபுலாம் அவைலபிளாக இருக்குது. ஹேண்ட் வாஷு இந்த ஏரியாவில் வந்தது. இந்த ஏரியாவில் வந்து ஹேண்ட் வாஷு. இது வந்து வாஷிங் மிஷினுக்குன்னு ஒரு ரூமே கொடுத்துருக்காங்க. நீங்கள் ட்ரெஸ்ஸை வந்து அழுக்கு ட்ரெஸ்ஸாக இருந்துச்சுன்னா தூக்கி ரூமில் அங்கேயும் இங்கேயும் போடாமல் இந்த ரூம்லேயே போட்டு வச்சுக்கலாம். அதுக்கு தனியாக ஒரு ரூமே கொடுத்துருக்காங்க. ஹே அது இல்லாமல் ஹேண்ட் வாஷ் வந்துடுது. பாத்ரூம் பாத்ரூம் நீட் அண்ட் க்ளியராக இருக்குது. ஒன்லி ஃபார் பாத்திங். ஆமாம், ஏன்னா க அங்கே வந்து உங்களுக்கு டைனிங் ஹால் இருக்கிறதுனால ஒன்லி ஃபார் பாத்ரூமாக கொடுத்துட்டாங்க. ஒன்று அட்டாச்சுடுங்க, பாக்கி ரெண்டு காமன் டாய்லெட்டு, மொத்தம் மூணு டாய்லெட்டு, ஒரு பாத்ரூம். ஓகேங்களா, ரெண்டு பார்த்தாச்சு. பேலன்ஸ் ரெண்டு கொல்லையில் இருக்குது பின்னாடி, அதையும் பார்த்துருவோம். காமனு. வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்தால் கூட கொல்லையை நல்லா பயன்படுத்திக்கலாம். விசேஷம் நடத்துறதுக்கெலாம் நல்லா பயனாக இருக்கும் வீடு.
உங்களுக்கு இதுலேயும் செல்ஃபு ஸ்லாபு எல்லாமே இருக்குங்க. அதுமாதிரி கிச்சன் ஏரியாவை வந்து பார்த்திங்கன்னா கிச்சன் நீட் அண்ட் கிளியராக பக்காவாக இருக்குது. நிறைய செல்ஃப் கொடுத்துருக்காங்க, நிறைய ஸ்லாபு கொடுத்துருக்காங்க. இந்த ஏரியாவில் செல்ஃபு, இங்கே செல்ஃபு, மேலே slab, exhaust fan also available, fan இருக்குது. விண்டோக்கு வென்டிலேஷனுக்கு உங்களுக்கு விண்டோவும் வந்துடுதுங்க. செல்ஃப் நிறைய கொடுத்துருக்காங்க, ஸ்லாபு கொடுத்துருக்காங்க, மேலேயும் ஸ்லாப் இருக்குங்க. இந்த பக்கம் கிச்சனை முடிச்சுட்டு அப்படியே கொல்லை பக்கம் வந்தீங்கன்னா கொல்லை நீட் அண்ட் கிளியராக இருக்குது. துணி போட்டால் காய வைக்க கொல்லை வெளியில் வந்து உங்களுக்கு க கம்பி கட்டியிருக்காங்க. துணி காய வைக்க கொல்லை நல்லா பயனாக இருக்கும். உங்களுக்கு அதேமாரி சட்னி அரைக்கணுன்னா திடீர்னு கரண்ட்டு போனால் கூட நீங்கள் பயப்பட தேவையில்ல. இந்த ஏரியா கார்டன் ஏரியா. இந்த கார்டன் ஏரியாவை வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கார்டன் ஏரியாவில் நீங்கள் எதுவும் செடி வளர்க்குறது கொள்வது உங்களுக்கு ஒரு ஆசை இருந்துச்சுன்னா அந்த கார்டன் ஏரியாவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. வெளியில் கொடக்கல்ல இருக்குது, அம்மி இருக்குது, அம்மி இருக்குது. அது இல்லாமல் துணி காய போடுறதுக்கு கம்பியும் கட்டியிருக்காங்க. ரெண்டு பாத்ரூம் நான் சொன்னல, உள்ளே ரெண்டு, வெஸ்டர்ன் ஒன்று, பாத்ரூம் ஒன்று. அதேமாதிரி வெளில காமனாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு Indian toilet, Indian toilet neat and கிளியராக இருக்குது. Floor tiles, wall tiles neat and கிளியராக இருக்குது. இதுக்கும் உங்களுக்கு எலக்ட்ரிசிட்டி இதெல்லாம் வந்துடுதுங்க உங்களுக்கு. அதனால் இதுலேயும் உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது பாத்ரூம், பாத்ரூமும் உங்களுக்கு டாய்லெட் ஒன்று, பாத்ரூம் ஒன்று, இந்தியன் டாய்லெட்டு பாத்ரூம் தனியாகவும் வந்துடுது. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா பார்த்திங்கன்னா தாராசுரம். அந்த தாராசுரத்தில் பக்கத்துலேயே, வளையாப்பட்ட பக்கத்துலேயே, மெயின் ரோட் பக்கத்துலேயே கிரவுண்ட் ஃப்ளோர் வீடு வாடகைக்கு வந்திருக்குங்க. சூப்பர் வீடு, கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா, அருமையான ஒரு வீடு, நல்ல ஒரு கட்டுமான பணி பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் பெயிண்டிங்லாம் அடித்து நீட் அண்ட் கிளியராக இருக்குது. உங்களுக்கு வந்து நிறையா பெயிண்டிங் அடித்து நீட் அண்ட் கிளியராக இருக்குது. ஃப்ளோர் டைல்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளோரெல்லாம் மார்பிள் நல்லா சூப்பராக க்ளீனாக இருக்குது. ஃப்ளோர்லாம் க்ளீனாக இருக்குது. ரெடி டு ஆக்குபைடு, வந்தீங்கன்னா உடனே குடி போய்க்கலாம். ரெடி டு ஆக்குபைடில் ஒரு அருமையான கிரவுண்ட் ஃப்ளோர் வீடு. Include car parking, car parking also available, two wheeler parking also available. நம்மள்ட்ட நிறையா வாடகை வீடு இருக்குது, போக்கிய வீடு இருக்குது. அது இல்லாமல் விற்பனை வீடும் நிறையா இருக்குது, விற்பனை இடமும் நிறையா இருக்குது. யாருக்கு வேணுமோ உடனே தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
மறக்காம சக்சஸ் கார்த்திக் சேனலை வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இது வருஷம் இது எல்லாருமே சொல்றது, இவர் ஸ்டைல்ல சொல்லுவாரு. பாடுங்கண்ணா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாட சொன்னா இவ்வளவு தூரம் உங்களுக்கு ப்ரோமோ ப்ரோமோ கொடுத்துருந்தா பேசுறேன்.
மறக்காம டிங் டாங் டிங் பெல் பட்டன் அமுக்குங்க.
அனைவருக்கும் வணக்கம். அஹ் நான் தான் உங்கள் கலக்க போவது யார் வினோத். இப்போ நான் வந்து குவைத் வந்திருந்தேன். இங்கே வந்து ஒரு யூடியூப் சேனல் நேம் என்ன அப்படின்னா சக்ஸஸ் கார்த்திக் அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல். அதில் போகிற வீடியோஸ் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது, நான் பார்த்தேன். ஸோ உங்கள் எல்லாருக்குமே அதில் போகிற வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.
Friends எல்லாரும் ஓ, என்னத்த சொல்றது, நீ தான் சொல்லிட்டியே, எல்லாருக்கும் ஹாய் ஃப்ரெண்ட் சொல்லிட்டேன்.
வணக்கம். சொல்லுங்க.
நான் வணக்கம் குவைத் தமிழ் மக்களே அப்படின்னு சொல்லிடுறேன். அப்புறம்
சக்சஸ் கார்த்திக்குடைய யூடியூப் சேனல்ல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து பாருங்க. நம்மளுடைய குவைத்தில் நடக்கிற நிறைய நிகழ்ச்சிகள் அதுல வருது. தொடர்ந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கும், என்னன்னு தெரிஞ்சுக்க முடியும். ஓகேவா?
ஓகே,
நான் சொல்றதோடு நிறுத்தாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே?
நான் இங்கிலீஷில் ஏதாவது சொல்லி ட்ரை பண்ணுறேன்.
ஆ
You have to support this program and and channel, அது this very like. Ah ah.
ah Ah.